வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து மார்க்கெட் வந்து ஒரு நல்ல மகிழ்ச்சி தரக்கூடியதாக முடிஞ்சிருக்கு. இயர் எண்டு நிஃப்டி இரநூறு பாயிண்ட்டு கூடுதலாகவும், பேங்க் நிஃப்டி நானூறு பாயிண்ட்டும், சென்செக்ஸ் ஐநூற்றி ஐம்பது பாயிண்ட்டும். வருடாந்திரத்தில் கணக்கு பண்ணுறப்ப நிஃப்டி வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பாயிண்ட்டும், பேங்க் நிஃப்டி வந்து எட்டாயிரத்தி ஐநூறு பாயிண்ட்டும், சென்செக்ஸு ஏழாயிரத்தி நூறு பாயிண்ட்டும் ஏறி இருக்கிறதாக காட்டுகிறது கிரீனில். அப்புறம் இன்றைக்கு மட்டும் கோல்டு, சில்வர் மற்றும் இடிஎஃப் சம்மந்தப்பட்டது எல்லாமே ஒன்றுலேருந்து ரெண்டு பர்சன்ட்டு இறங்கியிருக்கு. இந்த இறக்கத்தின் காரணம் உங்களுக்கு தெரியும், ப்ராஃபிட் புக்கிங். ஓவர் அண்ட் எபோவில் போனது ப்ராஃபிட் புக்கிங்கில் இருந்ததுனால அது மட்டும் இறங்கியிருக்கு. ஐடி செக்டாரும் இறங்கியிருக்கு. பாக்கி எல்லாமே ஓரளவு கணிசனமாக ஏறி இருக்கிறது. Metal and auto sector, gold, silver தவிர பாக்கி எல்லாம் நல்லா குட் கில்ட்ரி, நல்லா ஏறுமுகமாக இருக்குது. ஸ்மால் கேப், மிட் கேப்பில் நிறைய இன்றைக்கி வாங்கியிருக்கிறார்கள், நிறைய பங்குகள். எஃப்ஐ கூட வாங்கியிருக்கிற மாதிரி தெரிகிறது. அடுத்து வந்து இன்றைக்கு உயர்ந்த பங்குகளில் வருஷ கணக்குலையும் சொல்லணும்னு சொன்னால் Shriram finance, B E L, Bharti Airtel, Tata steel, Titan, Bajaj finance, Bajaj auto இதெல்லாம் ஓரளவு ஒரு ஷைனிங்காக ஏறி இருக்குது. ஸ்டீல் கம்பெனிலாம் ஏறினதுடைய காரணம் வந்து இம்போர்ட் டியூட்டியை கவர்மெண்ட் வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. அதாவது importing steels from foreign countries, other கண்ட்ரீஸில் வருவது கொஞ்சம் குறையும். அதனால் உள்நாட்டில் உற்பத்தியாகும் ஸ்டீல்ஸ் கம்பெனிஸ், உற்பத்தி பண்ணுற கம்பெனிஸ் ஜேஎஸ்டபிள்யூ, டாடா ஸ்டீல் இதெல்லாம் ஓரளவு நல்லா இன்றைக்கி உயர்ந்து காணப்பட்டுகிறது. புதிய வருடத்தில் எல்லாமே புதிதாகவே ஆரம்பமாகும், நல்லாயிருக்கும். இதுவரையில் நிஃப்டி ஃபிஃப்டி நல்ல ஒரு வருமானம் கொடுக்கவில்லை என்றாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கொடுக்கும்னு எல்லா புரோக்கரேஜஸும் சொல்கிறாங்க. ஜெஃப்ரிஸ் போன்றவங்க எல்லாருமே கூடிய மட்டும் ஆல் ஆல் எல்லாருமே சொல்கிறாங்க. இப்போ அடுத்தது நாளைய மார்க்கெட் நிலைமை. கேண்டில்ஸ் வந்து சுமால் க்ரீனில் முடிஞ்சிருக்கு எல்லாமே. அதனால் நாளைக்கு உயர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரேஞ்ச் பவுண்டில் போகலாம் என்று எதிர்பார்க்கிறோம், அவ்வளோதான். இப்போ வந்து வரக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் அண்டு சப்போர்ட்டு மூன்று நிஃப்டி அண்டு பேங்க் நிஃப்டி சென்செக்ஸ்க்கு பார்ப்போம்.
நிஃப்டி ஃபிஃப்டி ரெசிஸ்டன்ஸ் வந்து இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பது, சப்போர்ட் இருபத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. நிஃப்டி பேங்குக்கு ரெசிஸ்டன்ஸ் ஐம்பத்தி ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது, சப்போர்ட் ஐம்பத்தி ஒம்பதாயிரம் என்று வைத்துக்கொள்ளலாம். ஏன்னால் இன்றைக்கி ஏறினதனுடைய கேப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால நாளைக்கே இப்படி அந்த இதை ஐம்பத்தி ஒம்பதாயிரத்தி எழுநூற்றம்பது கட் பண்ணால் தான் மேலே போக வாய்ப்பு, இல்லைன்னா கீழே ரேஞ்ச் பவுண்டில் வந்துடும் என்று எதிர்பார்க்கலாம். சென்செக்ஸு அப்படி தான் eighty five thousand four hundred fifty ரெசிஸ்டன்ஸாகவும் support eighty five தௌசண்டாகவும் வைத்துக்கொள்ள வேண்டியது. மற்றபடி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், விடாதீங்க. பார்க்குறங்க டிவி இது வீடியோ, அதோட சப்ஸ்கிரிப்ஷனும் பண்ணி விட்ருங்க, அதுதான் ஒரு நல்லது. நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் புது வருட பிறந்ததற்கான வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.